தென்னாடி சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நம்முடைய வாழ்நாளில் இருக்க வேண்டிய ராசியான நம்முடைய வாழ்க்கைக்கு நிறைய வகையான மாற்றங்களை தரக்கூடிய அந்த இரண்டு வகையான ராசிகள் மனிதனுக்கு மிக முக்கியமான பங்கை வகிக்கக்கூடிய இடமாகும். சொல்லுவார்கள், என்னதான் நீ சம்பாதித்தாலும் முகராசி இல்லை என்றால் எதுவுமே நடைபெறாது, சிறப்பாக இருக்காது என்பார்கள். அப்போ ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய அந்த ராசிகளாக சொல்லக்கூடிய முகராசி, அடுத்தது அவனுடைய கைராசி. இந்த முகராசியும் கைராசியும் தான் அவனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய விஷயமாகும். அப்ப இந்த முகராசி என்பது என்ன? இந்த முகராசியின் ரீதியாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படி என்று பார்க்கின்ற சமயத்தில், ஒருவருடைய வாழ்நாளில் எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் சரி, துயரங்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இன்னல்கள் வந்தாலும் சரி, அவனுடைய முகத்தை வைத்து அவனுடைய பிரச்சனைகளை கண்டே பிடிக்க முடியாது. ஏனென்றால் அவன் முகம் எப்பொழுதுமே ஒரு சிரித்த முகமாக, அதான் சொல்வார்கள் மகாலட்சுமி முகம் என்று சொல்வார்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு மகாலட்சுமி முகமாக இருக்கக்கூடிய வீடுகளில் செல்வமானது சேரும், அவற்றில் லட்சுமியானது தாண்டவமாடும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்ப நம்ம மனதுக்குள் எவ்வளவு வகையான வேதனைகளாக இருந்தாலும் அந்த முகமானது முக மலர்ச்சியுடன் இருக்கக்கூடிய விஷயங்களாகும். சிலர் பேர் பார்க்கின்ற சமயங்களில் சொல்வார்கள், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய எதிர்காலம் இப்படிலாம் வீணாயிருச்சு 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 சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான ஒரு சிந்தனையோடு இருப்பார்கள். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவர் சொல்கின்ற கருத்துக்கள் பூரா பார்த்தானாக்க அவர் குறைகளையே தன் வாழ்க்கையினுடைய இழப்பீடுகளை பற்றியே பேசிக்கொண்டு இருப்பார்கள். சொல்வார்கள், எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள். அப்ப எவன் ஒருவன் தன்னுடைய நெகட்டிவான சிந்தனையை, செயல்பாடுகளை மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்றானோ அவன் செயல்பாடுகள் ஒருபோதும் என்னாகாது அப்படின்னாக்க வெற்றி என்ற இலக்கை அடையவே இயலாது. சில பேர் என்ன பண்ணுவார்கள்னா, இந்த திருத்தலங்கத்துக்கு செல்வார்கள். கோயில்களுக்கு செல்கின்ற சமயங்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால் நல்ல மங்களகரமாக ஆலயத்துக்கு செல்வார்கள். அப்போ அவர் ஆலயத்து சென்று அவர் ஆலயத்துக்குள் வந்து ஒரு பாசிட்டிவான நெகட்டிவ் விட்டுட்டு ஒரு பாசிட்டிவான சிந்தனையை நினைத்து கொண்டு இருப்பார்கள்.
அப்ப அந்த பாசிட்டிவான சிந்தனைகள் அவன் நினைக்க நினைக்க என்னாகும் என்றால், அவன் எதை நினைக்கின்றானோ அதுவே ஆகின்றாய் என்று நம்முடைய சுவாமி விவேகானந்தர் சொன்னதை போல, அவன் திருத்தலத்தில் நின்று எதை நம்ம மனமானது நினைத்து கொண்டு இருக்கிறதோ அவன் அதுவாக ஆகின்றான். இதான் நிறைய பேர் சொல்வார்கள், பணம் படைத்தவனுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்குது என்பார்கள், காசு உள்ளவனுக்கு காசு சேர்ந்து கொண்டே இருக்குது என்பார்கள், வறுமையில் இருப்பவன் வறுமையில் வாடிக்கிட்டே இருக்கிறான் என்பார்கள். இதற்கான அவனுடைய எண்ணங்கள் தான் காரணமாக அமையக்கூடிய விஷயங்களாகும். அப்போ ஒரு திருத்தலத்துக்கு செல்லும்போது நாம் மங்களகரமான விஷயம், சில பேர் பார்த்தோம்னா ஆலயங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு கையில் அணிந்து கொண்டு, அப்புறம் பார்த்தோம்னா சில பேர் இந்த ஷார்ட்ஸ் எனக்கூடிய ஒரு டயர் அணிந்து கொண்டு எந்த இடத்துக்கு எப்படி செல்லக்கூடாதோ அப்படி போய் இறைவனை வழிபாடு செய்வார்கள். அப்போ திருத்தலத்தில் வழிபாடு செய்கின்ற சமயத்தில் அங்கேயும் போய் தன்னுடைய பிரச்சனைகளை தான் மட்டுமே பேசிக்கொண்டு இருப்பார்கள் தவிர நல்ல கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள மாட்டார்கள். அப்போ இதனால் என்ன ஆகுதுனாக்க, தன்னுடைய எண்ணங்கள் எதை நினைக்கிறதோ அதுபோல் அவனுடைய வாழ்க்கையானது அமைவதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆகும். யாராச்சும் நண்பர்கள் பார்த்தாலும் அல்லது தன்னை சுற்றார் உறவினர்களை பார்த்தாலும் ஒரு விழா காலங்களை பார்க்கின்ற பொழுது என்ன நீ நல்லா இருக்கிறாயா என்று கேட்கின்ற சமயத்தில் இன்னைக்கு 100க்கு 90% என்ன சொல்கிறார்கள் என்றால், என்ன என் வாழ்க்கை என்னமோ நல்லா இருக்கின்றேன், ஏதோ ஒரு பிரச்சனையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், சரியாக வீட்டுக்காரர் எனக்கு ஒரு ஊதியம் கொடுப்பது கிடையாது, குழந்தைகள் சொல் பேச்சு பேசுவது கிடையாது, கேட்பது கிடையாது, பக்கத்து வீட்டில் பிரச்சனை, அடுத்த வீட்டில் பிரச்சனை, உறவுகளுடைய பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு நெகட்டிவான சிந்தனை தான் பேசிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் நம் மனதுக்குள் எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நாம் உண்ணுவதற்கு உணவே இல்லாமல் கஷ்டப்பட்டாலும் சரி, மற்றவர்கள் நம்மளை பற்றி விசாரிக்கின்ற சமயத்தில் எனக்கு என்னப்பா நான் ராஜாபாரி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற சமயத்தில் சத்தியமாக அவன் அப்படியே மாறிவிடுவான் ஒரு காலகட்டங்களில். இதை தான் நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது. மற்றவர்களை நாம் மனதார வாழ்த்துகின்ற சமயத்தில், மற்றவர்களை மனதார எல்லா செல்வங்கள் பெற்று சிறப்போடு வாழ்வாய் என்று வாழ்த்துகின்ற சமயத்தில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய 30 முக்கோடி தேவர்களும் உமக்கும் அப்படி ஆகட்டும் என்பார்களாம். அப்ப எந்த ஒரு செயலை செய்தாலும் நம்முடைய எண்ணங்கள் வந்து என்ன பண்ணா, நான் ஒரு வளர்ச்சியான முகங்களை நோக்கி வளர்ச்சியான எண்ணங்களை நோக்கி மட்டுமே நாம் சென்று கொண்டே இருக்கின்ற தருவாயில் வாழ்க்கையில் சத்தியமாக நாம் எதை அடைய நினைக்கின்றோமோ அந்த இலக்கை நாம் அடைய நினைக்கலாம் ஆகும். அப்ப நாம் ஒருவரை ஒருவரை சந்திக்கும் போதும் ஒருவரை ஒருவரை நாம் கூடி ஒரு சந்தோஷமான விஷயங்களை பேசிக்கொண்டு இருக்கிற சமயத்திலும் நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் நம்மளை நாளடைவில் என்ன பண்ண வைக்கும், வளர வைக்கும், பெரிய அடைத்திற்கு நாம் என்ன பண்ண கொண்டு செல்லக்கூடிய விஷயங்களாகும்.
சில வாழ்க்கையிலே பார்க்கலாம், துரதிருஷ்டவசமாக ஏன்னு நமக்கு நிகழ்ந்தாலும் கூட அந்த துரதிருஷ்டவசமாக நடந்த நிகழ்வுகளை மனதுக்குள் வைத்துக்கொண்டு அவனுடைய வெளி தோற்றத்திற்கு ஒரு முகமலர்ச்சியுடன் செல்லக்கூடிய ஒரு மனிதர்களை பார்த்து கொண்டே இருக்கலாம். சொல்லுவோம், சில இடத்திற்கு செல்லும்போது இவர்கள் முகத்தை பார்த்து விட்டு போனால் நல்லா ஒரு சிறப்பாக இருக்கலாம் என்பார்கள். சிலர் ஒரு முகத்தை பார்த்து போட்டால் பீடை பிடித்தது போல இருக்கும் என்பார்கள். சத்தியமான உண்மையாகும். சில வீடுகளில் பார்த்து அழுது கொண்டே இருப்பார்கள், புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அந்த வீடுகளில் சந்தோஷம் என்ற நிகழ்வுகளுக்கே இடம் இருக்காது. அப்ப அது மாதிரி வீடுகளில் என்ன ஆகும் அப்படின்னாக்க வறுமையானது தாண்டவமாடக்கூடிய செயல்பாடுகளாகும். சொல்வார்கள், புலம்பிக்கிட்டே ஏண்டா இருக்க வீட்டுக்குள்ள லட்சுமி தங்காது, புலம்பாத என்று நிறைய வீடுகளில் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட வீடுகளில் அந்த லட்சுமியானது வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடும் என்பது நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். ஆகையினால் இறைவன் நமக்கு எதை கொடுத்தாரோ கொடுத்ததை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை என்ன பண்ண வேண்டும், நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்வதற்கு தம்மை மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர மற்றவரிடம் நம்முடைய குறைகளை சொல்லுகின்ற சமயத்தில் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி எனக்கூடிய முகம் ஒரு ஒளிமயமான ஒரு முகமானது மாறி மங்கி ஒரு இருளடைந்த முகமாக, ஒரு பீடை முகமாக மாறுவதற்கு நாமளே காரணமாக அமைந்துவிடக்கூடாது. அடுத்தது கைராசி என்பார்கள். கைராசி என்பது இந்த கைகள் இறைவன் கொடுத்து தர்மகாரியங்கள் செய்வதற்காக. அப்ப ஒருவரிடம் இந்த பொருளை நாம் கொடுக்கின்ற சமயத்தில் அதை என்ன பண்ணணுமாமா, மனம் நொந்து கொடுக்காமல் மனமகிழ்ச்சியோடு அந்த கைகளினால் கொடுக்கக்கூடிய ரா சொல்வார்கள், இவருடைய கையில வாங்குப்பா நல்லா இருக்கும். நிறைய பக்கம் பார்த்திருக்கலாம். சில கிராமப்புறங்களிலே இன்றைக்கும் கிராமங்களிலே ஒரு ஒரு வீடுகளே மாடு ஒருத்தர் விற்கிறாங்க அப்படின்னாக்க அந்த ஊர்களே கைராசியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பணத்தை வாங்கி என்ன பண்ணுவார், விட்டு வைப்பார்கள். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு கோழி முட்டை, ஒரு கோழி அடை வைப்பதற்குடைய அந்த ஊர்களில் தன்னுடைய குழந்தைகளெல்லாம் விட்டு விட்டு பக்கத்து வீட்டில் ஒரு பையன் போய் குட்டி அந்த என்ன பண்ணுவார்கள், இவருடைய கையினால் அந்த கோழி முட்டை அடைகாக்க வைப்பார்கள். அத்தனை கொஞ்சம் பொறிச்சு விடும் என்பார்கள். அப்ப என்னன்னா ஒருவனுடைய கையினுடைய ராசிகள் அவ்வாறு அமைகின்றன. ஒருவனுடைய கையினுடைய ராசி பீடை பிடித்த கைகளாகிறது. எப்படி நம்முடைய மணிமேகலையில வந்து அந்த அச்சய பாத்திரை பசிபினை போட்பதற்காக எதை நினைத்து நினைக்கிறாயோ அந்த உணவானது வந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்ப முதல் முதலாக அந்த அன்னத்தை வாங்கக்கூடியவர் யாராக இருக்க வேண்டும்? முதல் முதலாக அந்த அன்னத்திலே போடக்கூடிய கைகள் எப்படி ஒரு ராசியுடைய கைகளாக இருக்க வேண்டும்? இது நம்முடைய எல்லா வகை நடைமுறையிலும் பார்த்திருக்கின்றோம். நாம் வீடுகளிலே சொல்லுவோம், 4 பிள்ளைகள் இருக்கின்ற பொழுது இந்த குழந்தையுடைய கையில அந்த பொருளை வாங்கி வைங்க, வீட்டில் ராசியாக இருக்கும் என்பார்கள். அப்ப என்ன அப்படின்னாக்க அந்த குழந்தைகள் எதை தொட்டாலும் விளங்கும், சில பேர் எதை தொட்டாலும் அழியும். சில பேருடைய முகத்தை பார்த்து விட்டு சென்றால் வெற்றி அடையும், சில பேர் முகத்தை பார்த்துட்டு போனோம்னா நாசமா போயிடும். இது சத்தியமான உண்மையாகும். ஏன்னா புலம்பிக்கிட்டே இருப்பான்.
அப்ப நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்களை வைத்து தான் நம்முடைய வாழ்நாள் அமைகிறது. நம் எண்ணங்களை வைத்து தான் நம் எதிர்காலத்தை நாம் என்ன பண்ணுகிறோம், சிறந்த முறையில் திட்டம் போட்டு வகுத்து வாழ முடியும் என்பதற்கு நாம் சாஸ்திரம் நிறைய வகையான விஷயங்களை சொல்லிக்கொண்டு இருக்கிறது. ஆகையினால் நம்முடைய வீடுகளில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். அப்ப நம்ம அகமானது எதை நினைக்கிறதோ அது முகமானது காட்டக்கூடிய விஷயமாகும். சில பேர் வீட்டிலாம் அவ்வளோ பிரச்சனையோடு வந்து பணியாற்றுவார்கள். ஆனால் நான் எல்லாத்தையும் பார்த்து ஜாலியாக பேசிட்டே இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அவர் உள்ளுக்குள்ள இருக்க பிரச்சனை என்ன பண்ண மாட்டார்கள், வெளில காட்டிக்கவே மாட்டாங்க. தெளிவாக சந்தோஷமா வேலை செய்வார்கள். ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் அவன் முகத்தில் பறிக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு அந்த மாற்றங்களை பார்த்தோம்னா என்னமே உலகமே இடிந்து உளுந்தது போல் என்ன பண்ணுவார்கள், முகத்தில் காமித்து கொண்டு இருப்பார்கள். அப்போ இது மாதிரி வகையான வாழ்க்கை என்பது நமக்கு அப்படிதான் அமையும். மீண்டும் நம்மை எண்ணம் தான் நம்முடைய வாழ வைக்கும். நம் எண்ணம் தான் நம்முடைய எதை நாம் அடைய செல்கின்றோமோ அதை அடைய வைப்பது நம்முடைய எண்ணமாகும். ஆகையினால் நாம் எண்ணத்தை மையமாக வைத்து தான் நம்முடைய வாழ்நாளானது அமைய பெறுகிறது என்பது. இன்னைக்கு நிறைய தொழில் செய்கிற இடத்துல பார்த்தோன்னா வீட்டு பிரச்சனையாக இருக்கும். தொழிலாளர்கள் தான் போய் டென்ஷன் ஆவார்கள், எல்லாத்தையுமே காட்டுவார்கள். தன்னுடைய பிரச்சனை என்ன பண்ணுவார்கள், எல்லாத்தையும் வெளிப்படுத்துவார்கள். அது பெரிய கர்மாகாரியங்களை உருவாக்கி விடக்கூடிய விஷயங்களாக உள்மணந்து ஆனந்தத்தோடும் வெளிமுகமானது மலர்ச்சியோடும் எல்லா வகையான பிரச்சனைகளையும் எம்பெருமான் ஈசனிடம் ஒப்படைத்துவிட்டு இறைவன் கொடுத்த இப்பிறவியை சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு ஓ நம சிவாய நமகா.